வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த சொற்பொழிவில் ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு குறிப்புகளை வழங்குகிறார். குருவினுடைய முன்னிலையை உணர்ந்து வாழ்வதும், குருவினுடைய இறப்புக்கு பிறகு எவ்வாறு குருவினுடைய முன்னிலையை ஏற்படுத்தி கொண்டு சீடர்கள் அவருடைய ஆத்ம பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அதற்குண்டான குறிப்புகளை ஓஷோ வழங்குகிறார். ஆத்ம பயணத்தில் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த செய்தியை அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ஞான நிலைக்கு முன்பாக குரு என்பவர் இறந்து விடலாம். அவ்வாறு குரு என்பவர் உடலை விட்டு சென்ற பிறகு நீங்கள் எவ்வாறு குருவை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்குண்டான விளக்கத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலாக நம்ம கேட்போம். Osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலாக ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலாக நம்ம கேட்போம். ஒரு மாஸ்டர் இறந்து இருக்கலாம், நீங்கள் தொடர்பில் இருக்கிறீர்கள். அவர் தனது உடலை கைவிட்டிருக்கலாம், நீங்கள் தொடர்பில் இருங்கள். ஒரு நம்பிக்கை நடந்தால் நேரம் மற்றும் இடம் இரண்டும் மீறப்படும். பின்னர் விண்வெளி எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது. நீங்கள் தொடர்பில் இருக்கிறீர்கள். இடம் மட்டுமல்ல, காலமும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. நம்பிக்கைதான் அதிசயம். நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இப்பொழுது முகமது அல்லது இயேசு அல்லது புத்தருடன் நெருக்கமாக இருக்கலாம். ஆனால் அது கடினம். எப்படி என்று உங்களுக்கு தெரியாதால் இது கடினம். உயிருடன் இருப்பவரை நம்ப முடியாது, இறந்தவரை எப்படி நம்புவது? நம்பிக்கை ஏற்பட்டால் நீங்கள் இப்போது புத்தருக்கு நெருக்கமாக இருக்கிறீர்கள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு புத்தர் உயிருடன் இருக்கிறார். நம்பக்கூடியவர்களுக்காக எந்த எஜமானரும் மரணிப்பதில்லை. காலமும் நேரமும் சீடனுக்கு குருவுக்கும் இடையில் உள்ள மிக உயர்ந்த அன்பு விஷயத்தில் எந்த வேறுபாடும் செய்ய முடியாது. உதவி செய்து கொண்டே செல்கிறார். அவர் எப்பொழுதும் இருக்கிறார். ஆனால் உங்களை பொறுத்தவரை புத்தர் கூட உடல் ரீதியாக இருக்கிறார். உங்களுக்கு பின்னால் அல்லது உங்களுக்கு முன்னால் நிற்கிறார். உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்து நீங்கள் அவருக்கு நெருக்கமாக இல்லை. உங்களுக்கு இடையே பரந்த இடைவெளி இருக்கலாம். அன்பு, நம்பிக்கை இவைகள் இடம் நேரம் இரண்டையும் அளிக்கின்றன. நண்பர்களே, இந்த செய்தியில் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தியை நீங்கள் புரிந்திருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏனென்றால் ஒரு குருவினுடைய முன்னிலையில் எப்பொழுதும் வாழ முடியாது. குரு உடலை விட்டு சென்ற பிறகு நீங்கள் எவ்வாறு ஆத்ம பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அழகான செய்தி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.